எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல இந்த லெக் பீஸ் உடைய இந்த ப்ரொமோஷனல் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் ப்ரெஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்ததுக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா திடீர்னு இது லெக் பீஸ் ப்ரொமோஷனா இல்லை மாநாடா அப்படின்ற அளவுக்கு இருக்குது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எங்க அழைப்பு வந்ததுக்கு பியான் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஃபர்ஸ்ட் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன் ஒரு மூணு சாங் ஃபிலிமில் ஒரு சாங் அனிருத் பாடியிருக்காரு இன்னொரு சாங் டி ராஜேந்திர சார் பாடியிருக்காரு இன்னொன்று மேக்கிங் வீடியோவாக பண்ணியிருக்கிறோம் ஸோ இது என்னுடைய ப்ரொடியூசர் ஆக்டர் டைரக்டர் சாரி ஆக்டர் ப்ரொடியூசர் இவரும் இந்த படத்தில் கதையின் நாயகர்கள் நாலு பேர் அதில் ஒருத்தராக நடிச்சிருக்காரு ஆப்வியஸ்லி அஃப்கோர்ஸ் ரமேஷ் திலக் உங்களுக்கு தெரியும் ஒன் ஆஃப் த லீட் அவரு மிமிக்ரி கோபி அப்படின்ற கேரக்டரில் பண்ணியிருக்காரு ஸோ தூ ஸ்டார்ட் வித் த ரமேஷ் திலக் சொல்லுங்க ப்ரோ படத்தை பற்றி சொல்லுங்கள் ஹவுஸ் த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வந்துருக்கோம் ஓகே எல்லாேருக்கும் வணக்கம் லெக் ஃபீஸ் படம் படத்தோட ப்ரெஸ் வீட்டுக்காக வந்தவங்க அனைவருக்கும் எனக்கு நன்றி இந்த படம் வர மார்ச் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது இந்த படத்துல மினிக்ரி கோபி அப்படின்ற ஒரு ரோல்ல நான் நடிச்சிருக்கேன் மொத்தமா ஒரு நான்கு கதாபாத்திரங்கள் இதுல வந்து கொஞ்சம் முக்கியமா இருப்பாங்க ஸ்ரீநாத் பிரதர் கருணாகரன் அண்ட் மணிகந்தன் இவங்க ஸோ ஒரு சீரியஸான ஒரு எந்த ஒரு மெசேஜும் இல்லாம ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு படமா இது இருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம் ஸோ நீங்க எல்லாரும் வந்து உங்களுடைய ஆதரவு நீங்க கொடுக்கணும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம் தேங்க் யூ மணி சார் நீங்க படத்தை பத்தி சொல்லுங்க ஆஸ் அ புரொடியூஸரா நான் சொல்றதுல இருந்து ஆரம்பிச்சேன் மணி சார் இப்போ நம்ம படம் லெக் பீஸை பத்தி ஒரு ப்ரொடியூசரா உங்க அனுபவத்தையும் இதுல ஒன் ஆஃப் த லீட்ஸாக உங்களோட அனுபவத்தையும் ப்ரெசுக்கு ஷேர் பண்ணுங்க எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் நான் இது ஒரு நாலாவது படம் என்னுடைய படம் இது நான் பீஸ் பண்ணியிருக்கேன் ஸோ இதுக்கு முன்னால் வந்த படத்துலனாலே நான் ஹீரோவாக நடிச்சிக்கிட்டு இருந்தேன் பட் இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் நாலு ஹீரோவில் ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தோரு ஆர்ட்டிஸ்ட் காமெடி ஆர்ட்டிஸ்ட்டை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கேன் ரெண்ட ரொம்ப ஃபன்னாகவும் பண்ணியிருக்கேன் இந்த படம் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கும் பட் யார் மனசையும் புண்படுத்தினா அந்த படம் எடுக்கலை ஓகேவா ஒரு நல்ல ஒரு காமெடி படமாக எடுத்திருக்கேன் ஃபேமிலியோடு போய் இந்த படத்தை பார்க்கலாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு படத்தை நான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய ஃபுல் ஆதரவு இந்த படத்துக்கு எனக்கு கொடுக்கணும் இப்போ மியூசிக் டைரக்டர் பியான் இதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் படம் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா என்னோட சூப்பர் ஜூனியர் லோயலா காலேஜில் இவரும் அனிருத்தும் கிளாஸ்மேட்ஸ் அனிருத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் இஸ் ஆல்சோ அ பார்ட் ஆஃப் அனிருத்ஸ் டீம் பேண்ட் அதாவது ஒரு நல்ல கிட்டாருஸ்ட் ஒரு நல்ல கீபோர்டிஸ்ட்டு பிளஸ் நிறைய பேக்கிங் அது இது ஓக்கல்ஸ் கொடுக்கறது எல்லாமே பண்ணுவாரு இவரோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அனிருத் எங்கள் படத்துக்கு ஒரு சாங் பாடி கொடுத்துருக்காரு அதான் இப்போ ஒன் மில்லியன் தாண்டி டிக்கில டிக்கிலன்ற சாங் லெக் பீஸ்ல ஃபேமஸாக போயிட்டு இருக்கு தேங்க்ஸ் டு த ப்ரெஸ் அண்ட் சோஷியல் மீடியா ஃபர் த ஸோ உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க ப்ரெஸோட ஒரு மியூசிக் டைரக்டரா ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆகி நீங்க மாஸ்டர் த பிளாஸ்டர் எல்லாம் பாடி இருப்பீங்க மாஸ்டர்ல பட் இருந்தாலும் ஒரு கம்போசரா எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸ்ரீநாத் சார் அண்ட் மணி சார் இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம் அ மியூசிக் டைரக்டர் அண்ட் கண்டிப்பாக ஒரு புலமந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஐ ஹோப் எவ்ரி ஒன் என்ஜாய் த மூவி லைக் பீஸ் எல்லாருக்கும் சமயம் ஜாலியான ஃபிலம் அண்ட் நன்றி வாழ்த்துகள் தேங்க்யூ அவ்வளவுதானா இன்னும் ஏதாவது கொஞ்சம் எதிர்பார்க்கறாங்க நீங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் கேளுங்க அப்புறம் நான் சொல்றேன்

பண்ணல அப்படின்றது கிடையாது அவருக்கு என்னுடைய படங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் இருக்காரு பதிவு பண்ணிட்டு தான் இருக்காரு அ பர்சனல் நோட் எனக்கு அவர் கங்கராச்சுலேட் பண்ணிட்டு இருக்காரு ஆல் தி பெஸ்ட்னு சொல்றாரு அது தெரிவிச்சுக்கிட்டே மாநாட்டுக்கு ரெண்டு வாட்டி போயிருக்காரு போகும்போது அவர் உள்ள சொல்ல மறுத்துட்டாங்க அது ரொம்ப பேசும் ஆச்சு ஆனா வந்து உங்ககிட்ட வந்து அவர் பேசுறது இல்லையா சொல்லிட்டு சில போகுது ஏன்னா உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயே அவர் காணிக்க பண்றது சொல்லிட்டு போயிரு இருக்கு பிரதர் என்னன்னா இது நம்ம ஆக்சுவலா லெக் பீஸுக்கு உண்டான ப்ரொமோஷனல் ஷோ அது தனியா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நான் எல்லாமே உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்றேன் இது நம்ம இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் ஏன்னா இந்த குரு வச்சுக்கிட்டு நான் தனிப்பட்டு வேற ஏதாவது பேசணும்னா கொஞ்சம் நல்லா இருக்காது அதனால நீங்க படம் ரிலேட்டடா கேளுங்க டெஃபினட்டா இந்த கொஸ்டின்ஸுக்கு எல்லாம் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன்

நீங்க டீசரா இருக்கட்டும் ட்ரெய்லரா இருக்கட்டும் இல்ல படத்தினுடைய எல்லாத்துலயுமே பாருங்க ரொம்ப ரொம்ப கிளியரா சிக்கன் லெக் பீஸ் அப்படின்றத சொல்லியிருக்கோம் இது எந்த ஒரு வல்காரிட்டியும் இல்லாம இது வந்து ஒரு தவறான ஒரு சிந்தனையோ எண்ணங்களோ இல்லாம இது ஒரு ஜனரஞ்சகமான எல்லா தரப்பினரும் பாக்குற ஒரு படமா தான் இதை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு அதுல வந்து பெரிய பிரேக் அதுக்கப்புறம் நீங்க நிறைய சரியா படங்கள் பண்றது இல்லையா இல்ல உங்களுக்கு கூப்பிடுறது இல்லையா ஆ நீங்க இந்த படம் வந்தா சின்னது பெரிய பிரேக்கே கட்ச என்ன அப்படினா ஒரு படம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டைரக்டர் அதோட பெருசா பண்ணணும் பட்ஜெட்ல இருந்து சரி செட்அப்ல இருந்து சரி டெக்னீஷियंसல இருந்து சரி பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த மாதிரி தான் நான் ஒரு பெருசா அதோட ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் பிகர் ப்ராஜெக்ட் மேக்னிட்யூட் वाइज பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோவோட டிராவல் பண்ணேன் ஏதோ ஒரு காரணத்துனால பண்ண முடியல என்னுடைய சூழ்நிலை அவரோட சூழ்நிலை அது அப்படியே டைலூட் ஆயிடுச்சு ஸோ பட்டு நான் நடுவில் இதுக்கு நடுவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் நடிச்சுட்டேன் அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருந்ததுனால இன்னொன்று எனக்கு கரெக்டான கதை அமையாததுனால நான் வெயிட் இருந்தேன் இந்த கதை ஒரு ஸ்டோரி வந்து கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கப்புறம் ஒரு ரசிகனா சரி இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எந்த மேக்னிடியூட் ஆஃப் ஃபிலிம்னாலும் சரி கண்டென்ட் தான் முக்கியம் நம்ம பண்ணுவோம் ஒரு சின்ன படமாக இருந்தாலும் நம்ம லெட்ஸ் கிவ் இட் அ பெஸ்ட்டு கண்டென்ட் தான் இன்னைக்கு வின்ஸ் அப்படின்றதுனால அந்த லெக் பீஸ் ஜாய்ஸ் எடுத்து யோகி பாபு எல்லா பட்டம் சப்போர்ட் பண்ணுறது இந்த பட்டம் சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஒரு நல்ல நண்பரா இல்ல இந்த படத்துல நடிச்சது ஒரு அவர் வாங்கிகிட்டு இருக்க ப்ரைஸை விட வந்து ஓரளவுக்கு ரீசனபுளாக எனக்காக என்னோட ஒரு நட்புக்காக பண்ணது நான் கேட்ட போது வந்து டேட்ஸ் கொடுத்தது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தது அவர் மலேசியா ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு எனக்காக டப்பிங் பண்ணி கொடுத்தது இது எல்லாமே அவர் ஃபேவர்ஸ் பண்ணியிருக்காரு எங்க அவர் ட்விட் பண்ணுறது கூட அவருக்கு டைம் கிடையாது அப்படியே அவர் ட்விட் பண்ணால் கூட அவருடைய அக்மன் தான் பண்ணணும் அது ஒன்றும் கிடையாது டுவர்ட்ஸ் ரிலீஸ் டைம்ல ரிக்வஸ்ட் பண்ணனா ஒரு ட்விட் பண்ணி இந்த படத்தையும் இந்த ப்ராஜெக்ட் ஐ மீன் இந்த டீமையும் சப்போர்ட் பண்ண போறாரு அவ்வளவு உங்க நண்பரு டிவிக்கே தலைவர் இப்ப இருக்காரு அவருக்கு இந்த படத்தை காட்டுவீங்களா அவர் சப்போர்ட் பண்ண கண்டிப்பா காட்டுவேன் அவரோட கருத்தை சொல்லுவாரு பட் பொது வெளியில இதை பண்ணுவாரான்றது அவர் கையில தான் இருக்கு சார் படத்துல வந்து பேக்ரவுண்ட்ல வந்து எல்லாருமே வந்து சாரி கட்டி வச்சிருக்கீங்க

குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது அம்புக்குலி போட்டு வட்டம் போட்டு அப்படிலாம் கிடையாது இல்லை இல்லை என்ன அப்படின்னா இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு ஒரு சீன்ல அதாவது நாங்கள் ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த நாலு ஹீரோஸும் பொம்பளை வேஷம் போட்டு தான் தப்பிக்கணும் ஜான் விஜய்ன்ற ஒரு பேக் காப்பிட்டு இருந்து ஒரு போலீஸ்மேன் இருந்து அதுக்குதான் இது ஒரு சீக்வன்ஸா இருக்கும் அதை தான் அவ்வளோ அழகா எடுத்திருக்கோம் நீங்க போஸ்டர்ல பாக்குறத வச்சு டிசைட் பண்ணாதீங்க படம் பாருங்க

சினிமால ஒரு ரெண்டு மூணு பேரு தான் அப்போ சரிங்களா அதுல என் கூட வந்து இல்ல எனக்கும் ஓரளவு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு இங்கிலீஷ் நல்லா பேசுவேன்னு சொல்லிட்டு எங்க கூட நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க நிறைய பேசுவாங்க தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி பத்தி என் மூலமா தெரிஞ்சுக்குவாங்க நான் ஹிந்தி இண்டஸ்ட்ரி பத்தி நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிடுவேன் அப்புறம் காலம் போக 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 அவங்க ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க இப்போ எங்க டச்சே இல்ல பட் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல மெமரி அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் என்ன பார்த்தாங்கன்னா ஓ தாம் தும் ஹாய் ஸ்ரீநாத் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்க கூடிய அளவுக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்குது பட் என்ன அப்படின்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும் இது நீங்க பெருந்தன்மையா இதுக்கு ட்விட் பண்ணுவீங்களா நான் இப்படி ஒரு பணம் படம் பண்ணியிருக்கேன் அவங்ககிட்ட தான் அவங்க ரியாக்ஷன் தெரியும் நமக்கு

இல்லை என்னன்னா எனக்கு அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு வேட்டைக்காரனுக்கு அப்புறம் அவரு கூட நடிக்கிறதுக்கு வேலாயுதம்ன்ற படத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு பட் என்னோட டேட்டுல வேற கொஞ்சம் கிளாஷ் ஆச்சு நான் அது அவுட்டோருக்கு போக வேண்டியது இருந்தேன் அவுட்டோர்லேயோ அப்ராட்லேயோ ஏதோ ஒரு படம் ஷூட்டிங் அப்படின்றதுனால அந்த படத்துல நடிக்க வேண்டிய வாய்ப்பை நான் தவறினேன் பட் கோர்ஸ் மாஸ்டர்ல அது ஒரு சின்னதாக இருந்தாலும் ஒரு மீனிங் ஃபுல்லாக இருந்தது ஒரு அலிமலையில மறுபடியும் அவரோட ஃப்ரெண்டாவே இத்தனை வருஷம் கழிச்சு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இந்த நம்பர்ஸ் அதெல்லாம் பத்தி யோசிக்கிறது கிடையாது எதை எதிர்பார்த்து அவர் கூடவே அடுத்தடுத்தடுத்து அடுத்து அடுத்து நடிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசையும் கிடையாது அவர்கிட்ட நான் அது கேட்குறதும் கிடையாது நம்ம அந்த ஃப்ளோல என்ன வருதோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு பண்றது தான் சார் தளபதி மந்த்லி இல்ல சிக்ஸ் மந்த் ஒன் டைம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப்பா மீட் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்காரு இப்படி தலைவரா அரசியல் கட்சியா மாறிங்க தலைவரா இப்ப மீட் பண்றாரா அதே போல ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து யாருமே வந்து இந்த கட்சியில ஜாயின் பண்ணதா தகவல் எதுவும் வரல சொல்லிட்டாரா கட்சி ஆரம்பிச்சா ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சாங்க இல்ல கண்டிப்பா கண்டிப்பா எல்லா சி அவர் ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கும் ஜனவரி மாசம் அவர் கூட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அவர் கூட பண்ண தனியா அவரு கூட டைம் ஸ்பென்ட் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம் கிடைச்சது எனக்கு அவருடைய நட்பு என் மேல் வச்சிருக்க அந்த அந்த ரிகார்ட்ஸ் ஒரு நண்பனாய் எனக்கு அவர் மேல வச்சிருக்கிறது எல்லாமே அவர் தலைவராயிட்டாலும் எவ்வளவு பெரிய ஆளானாலும் அது மாறவே மாறாது அவருக்கு டைம் கிடைக்கும் போது எனக்கு டைம் கிடைக்கும் போது

கண்டிப்பா அமையும் பிரதர் கண்டிப்பா அமையும் பிளஸ் அது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு எட்டு படங்கள் முடிச்சுட்டு இருந்தேன் ஷூட்ல இருந்தேன் சோ இப்ப வரப்போற இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டீசல் டிஎன்ஏ தியாரே மாஸ்க் இந்த படங்கள்லாம் ஷூட்ல இருந்ததால

ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டீ என்ன அப்படின்னா எதையும் கேட்க கூடாது நம்ம அவங்களா வந்துல சொல்லணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துல சரி அவரே எல்லாத்தையும் வா வா இல்ல சார் இல்ல கண்டிப்பா கரெக்ட்ங்க அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கும் அது எந்த ஒரு சூழ்நிலையில எதுக்காக பண்ணாரு அப்படின்றது அவர்கிட்ட தான் கேட்கணும் பட் நான் வந்து என்ன அப்படின்னா கேட்டனா டெஃபனட்டா பண்ணுவாரே பட் எதுக்கு கேட்டு அவர் ஏதாவது வந்து சப்போஸ் ஒரு அவருடைய என்ன சொல்றது பிசியா அவர் காப்பு தர மாதிரி சொல்றாரு என்கிறீங்களோ எப்படி இன்னொன்னு குடிக்க முடியும் வேணாம் அப்படின்னு இப்பதான் அலுங்க நான் பண்ணிருக்கேன் இப்ப வேணாம் அப்படின்ட்டு அது நம்ம கஷ்டமா இருக்குமே சொல்லிட்டு கேட்பா இப்போ சமீபமா பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் வாழ்கிறோம் அப்படின்றது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அந்த வார்த்தை உச்சரித்துல வந்து எல்லா பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் தலைவர்கள் லீடர்ஸும் வந்து வாக்குறோம் அப்படின்றதெல்லாம் தூக்கி தூரம் போடுன்ற மாதிரி கலாச்சி இருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க எனக்கே ஆசையா இருக்கு தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் வாட் ப்ரோ ராங் ப்ரோ அப்படின்றது அவர் ஸ்டைலா சொல்றாரு அவர் எது சொன்னாலும் வந்து எல்லாம் ஸ்டைலா இருக்குது அதனுடைய கருத்து அதனுடைய உள்நோக்கம் அதெல்லாம் பார்க்கவே கூடாது என்ன அழகா சொல்லிட்டாரு என்ன மாடுலேஷன்ல சொல்லிட்டாரு அதை நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்கு சார் அவர் நண்பரா தலைவரா ஏன்னா நண்பரை நண்பரா நம்ம பார்ப்போம் தலைவரை தலைவரா பார்ப்போம் இப்ப அப்பாவை அப்பான்னு பாக்குறோம்

கொஞ்சம் மரியாதையா இருக்கும்ல நல்லா இருக்கும்ல ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு இப்போ வந்து மாப்பு இப்போ வந்து நண்பர்னு கண்டிப்பா கண்டிப்பா நண்பர் இல்ல நிறைய இப்போ இந்த ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயுமே அவர் நண்பர் நண்பர் தான் சொல்லியிருக்கேன் ஒண்ணு தளபதினு சொல்லுவேன் நண்பர்னு சொல்லுவேன் இல்லன்னா தலைவர்னு சொல்லுவேன் இங்கிலீஷ் அந்த இதெல்லாம் நல்லா இவர்கிட்ட ரொம்ப கேள்வி கேளுங்க ரொம்ப பதில் சொல்லுவாரு

ஆனால் நாங்கள் அவர் பேச்சு கேட்காம ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் அவர் பேச்சு கேட்காம அதை சாப்பிட்ருவோம் அதுலேருந்து கொஞ்சம் ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸு ஒரு மாதிரி ஒரு மிஸ் ஆப்ஸ் நடந்துக்கிட்டே போகும் அப்போ தான் அவர் வார்ன் பண்ணுவார் அலர்ட் பண்ணுவார் நான் அப்பவே அப்போயே சொன்னேன் அப்படின்னு ஸோ இதை சார்ந்து படம் போகிறதுனால தான் லெக் பீஸ்ன்ற டைட்டில் வச்சோம் படத்தில் மூணு சாங் முழுக்க முழுக்க காமெடி ஜான நான் நான் நடிக்கலையே

அந்த வரம்பை மீறாம சில கட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க கட்ஸ்னா அதாவது என்னன்னா சின்ன சின்ன கட்ஸ் தான் எங்களுக்கு பெருசா ஒண்ணும் கிடையாது அதே மாதிரி சவுண்ட் நியூட் சில இடத்துல கொடுத்துருக்காங்க டபுள் மீனிங்ல இல்ல சில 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 பேர்கள் எடுக்க வேண்டாமே அப்படின்றது சோசியலா கொஞ்சம் பாப்புலரா இருக்கவங்க அவங்களோட பேர் எடுக்க வேணாம் அப்படின்றது பிளஸ் வந்து இல்லை லேபிள்ஸு ப்ராண்ட்ஸ் எதுவும் வந்து காமிக்க வேணாம் ஸ்மச் பண்ணணும் இருக்குது சில வார்த்தைகளை சவுண்ட் மியூட் பண்ணியிருக்கறது சில ஆக்ஷன்ஸ் வந்து இல்லை கொஞ்சம் அது மற்றவங்கள புண்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கு அந்த ஆக்ஷனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி கோர்வையே அந்த ஜம்ப் தெரியாத மாதிரி அதை இணைச்சிருக்கும் கரெக்டாக இருக்கும் லாஸ்ட் லாஸ்ட் ஆக்சேன்ட்டு டாக்டரில் வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணிருந்தீங்க சூப்பராக தெரியக்கிட்டாச்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து டிராகன்ல ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கீங்க அதுவும் பெரிய ஹிட் ஆச்சு சோ நீங்க பண்ற பண்ணி வர படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிருக்கு இந்த படத்தோட ரிசல்ட் என்னவா இருக்கும் அதே மாதிரி ஒரு ஹிட் உங்களோட தூரமா நீங்க இருந்தீங்கனாவே அது வந்து ஹிட் படமா கன்சிடர் ஆயிடுமா நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா அவரை நடிக்க வேற வச்சிருக்கேன் படத்துல வந்து சாங்க அவர் தான் கேட்கிறாரு இந்த படம்ல நான் வந்து இசை பண்ண ஆண்டவன் தான் சொன்னோம் இசை பண்ண அதுக்கப்புறம் என்ன பண்ண அந்த சாங்ல இவரு நடிச்சிருக்காரு அதாவது டான்ஸ் பண்ணிருக்கேன் இவர்தான் அந்த பர்ஸ்ட் ஃபியூ லைன்ஸ் பாடுற மாதிரி ஆக்சுவலா அனிருத் தான் பாடின மாதிரி அந்த சாங் ஓட ப்ரொஜெக்ஷன் அவருடைய ஆலந்தர் அவர் ஆலந்தர் இருக்கார் அதனாலதான் அப்படி பேசுறாரு ஆமா இல்ல இல்ல ஆப்கோஸ் புரியாத மாதிரியான வார்த்தைகள் புரியாத மாதிரியான சவுண்ட்ஸ் போட்டு பண்ணியிருக்காரு பட் புரியுற மாதிரியும் இருக்கும்

எந்த படத்துலயும் நான் பெருசா ஒன்றும் இது பண்ணல ஸோ இந்த படம் வந்து ஒரு காமெடி படமா எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு நான் படம் எடுத்திருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய பிரய சப்போர்ட்டு எனக்கு கண்டிப்பா வேணும் ஏன்னா நான் அடுத்தடுத்து இன்னும் ஒரு படம் பண்ணி உங்களை எல்லாம் மீட் பண்ணணும்னா எனக்கு இந்த படத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்த படத்துக்கு இது பண்ண முடியும் நான் இன்னை வேற நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் நாலு படத்துலயுமே நான் வந்து அன்னை அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு ஓகேங்களா இந்த படம் ஒரு காமெடி படமா சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்ன மாதிரி சின்ன ப்ரொடியூசர் வந்து இன்னும் ஒரு நாலு ப்ரொடியூசர் வருவாங்க இன்னும் ஒரு நாலு படம் நல்ல படங்கள் வரும் நாங்க வளருவோம் ஓகேங்களா எவ்வளவோ பெரிய படங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க சோ இந்த சின்ன படத்துக்கு

ரொம்ப ரொம்ப நன்றி ஊடகம் நண்பர்களே உங்களோட டைமுக்கு உங்களோட குவாலிட்டி டைமுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு நம்ம ப்ரொடியூசர் ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி எங்களை மாதிரி சின்ன கலைஞர்களை சின்ன ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை சின்ன ப்ரொடியூசரை உங்களால் இந்த ப்ரெஸ் பீஃபுல் உங்களால் தான் வாழ வைக்க முடியும் எங்களுக்கு வந்து உங்களுடைய பெரிய சப்போர்ட் தேவை உங்களோட ஜென்யூனான என்ன சொல்கிறது ரெவ்யூஸும் எங்களுக்கு தேவை ஸோ இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. தேங்க்ஸ் फॉर योर टाइम. थैंक्स अ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. மார்ச் செவன்த் இந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டர்ல ஜனங்க வர்றதுக்கு உண்டானே சப்போர்ட்டையும் பிரஸ் மக்களாகிய உங்ககிட்ட வந்துல பணிவன்புடன் கேட்டுக்கிறுகிறேன். थैंक यू. ஒரு ஷார்ட் போட்டோ அப்படியே ஒரு ஷார்ட் போட்டேன். அப்படியே ஓகந்தா போவாங்க.